அனைவருக்கும் வணக்கம். Welcome to Sai HI-TECH nursery garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் வந்து பார்த்திங்கன்னா, பாலிஹவுஸில் எப்படி ரோஸ் பிளான்ஸ் பண்ணுறாங்க, அதுக்கு எந்த மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படுது, எந்த மாதிரியான லாபங்கள் நமக்கு கிடைக்கும், ஸோ லேபர் எவ்வளோ பேர் தேவைப்படும் அப்படின்றத பற்றி முழுமையான தகவல் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி பாலிஹவுஸில் பண்ணக்கூடிய ரோசஸாக இருந்ததுன்னா அப்படின்னா டச் ரோசஸ் தான் மோஸ்ட்லி செலக்ட் பண்ணுவாங்க. அதனுடைய நேம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தாஜ்மஹால் ரெட்டு, நோப்லெஸ் இந்த பேபி பிங்க் கலரில் இருக்கும், ஃபேண்டா ஆரஞ்சுன்னு சொல்லக்கூடிய ராக் ஸ்டார் அந்த ஆரஞ்சு கலர் வெரைட்டி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவலாஞ்சி, அப்புறம் பீச் அவலாஞ்ச், இந்த மாதிரியான நல்ல நல்ல கலர்ஸை தான் செலக்ட் பண்ணி பண்ண முடியும். ஏன்னா மக்கள் வந்து பார்த்திங்கன்னா யூஸ்வலி அந்த வெட்டிங் ஃபங்க்ஷன் ஆகட்டும், அப்படி இல்லைன்னா நம்ம தலையில் வைக்கிறதுக்கு தான் அதிகமாக பயன்படுத்தக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் மாலை கட்டுறதுக்குமே இந்த ரோஸ் வந்து அதிகமாக பயன்படுது. அதனால தான் இந்த மாதிரியான பாலி ஹவுஸில் நம்ம போட்டு பண்ணும்போது நமக்கு ஒரு குறிப்பிட்ட ரிட்டர்ன் கிடைக்கும். பார்த்திங்கன்னா நம்ம போடக்கூடிய அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா இனிஷியலாக வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும் லேக்ஸ் கணக்கில். பட் ஆனால் ஒரு ஒன் இயர் கம்ப்ளீட் ஆகிடுச்சு அப்படின்னா உங்களுக்கான பணம் அடுத்த வருஷத்துலேருந்து வரக்கூடியது லாபமாக கிடைக்கும். பார்த்திங்கன்னா ஒரு இந்த இந்த பாலிஹவுஸில் பண்ணுறதா அப்படி இருந்தால் ஒரு கிராப்பை வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோஸ் பிளான்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் நம்ம ஃபாலோ பண்ணலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து நம்ம பேசிக்காக வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரியான இடத்துல பாலி ஹவுஸ் போட்டு எப்படி ரோஸ் பிளான்ட்ஸை பண்ணலாம் அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா கிளைமேட் வந்து நல்ல கிளைமேட்டாக இருக்கிற பகுதியில் தான் போட முடியும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் டிகிரி செல்சியஸில் இருக்கிற பகுதியில் போடுறது ரொம்பவே நல்லது. ரோசஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒசூர் ஒசூர் அதுக்கப்புறம் நீலகிரி, அதுக்கப்புறம் ஏற்காடு, ஊட்டி, அப்புறம் கொடைக்கானல், இந்த மாதிரியான பகுதிகளில் ரோஸை வந்து நம்ம பாலி ஹவுஸ் போட்டு பண்ணுறது மூலிமா நல்ல ஒரு லாபத்தை பார்க்கலாம். எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் கிடை எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பாலி ஹவுஸ் போடணும் அப்படின்னா பார்த்தீங்கன்னா தேர்ட்டி லேக்ஸ் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. பாதி ஐம்பது பர்சன்ட் வந்து கவர்மெண்ட்டு சப்சிடி தந்துடும். நம்முடைய கையிலேருந்து பதினஞ்சு லட்ச ரூபாய் நம்ம போடணும். இந்த பாலி ஹவுஸ்க்கு மட்டும் நம்ம செ நம்ம செலவு பண்ண வேண்டியது இவ்வளோ அமௌண்ட் பதினஞ்சு லட்ச ரூபாய் வரும். பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ ரோஸ் பிளான்ட் தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சாயிரம் பிளான்ட் சொல்கிறாங்க. அது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி நடவு பண்ணுவாங்க. பார்த்தீங்கன்னா ரெண்டு அடி பெட்டு போட்டு ஒன்றரை அடி கேப் விட்டுறலாம். ரெண்டு அடி பெட்டில் டபுள் சைடு வந்து பார்த்திங்கன்னா பிளான்ட்ஸ் நட்டுட்டு ட்ரிப் வந்து நடுவில் போட்டுக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த மெத்தடில் தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் ஆக்சுவலி விசிட் பண்ணது ஒரு ஏழுலேருந்து பத்து ஃபார்ம் விசிட் பண்ணேன். பட் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியான விஷயங்கள் பண்ணிகிட்ருக்காங்க.
இந்த பிளான்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அற்புதமாக இருக்குது. பார்க்குறதுக்கு எப் ரொம்ப பார்க்குறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. நம்ம என்ன தான் ரோஸ் பிளான்ஸ் பண்ணாலும் பாலிஹவுஸில் பண்ணக்கூடிய ரோசஸ் எல்லாமே பெரிய பெரிய பூக்களாக பூக்கிற மாதிரியும் ரொம்பவே கண்ணுக்கு வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப பூ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. பார்க்கணும், அடுத்து பார்க்கலாம் அடுத்து பார்க்கலாம் அந்த மாதிரியான ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக தான் இருக்குது. அந்த மாதிரி எனக்கு எனக்குள்ளே இருந்துச்சு. கவர்மெண்ட் இவ்வளோ பதினஞ்சு லட்சம் தந்துடும், நம்மளுடைய பதினஞ்சு லட்சம் மொத்தமாக முப்பது லட்சம் பாலிஹவுஸ்க்கு மட்டும். அதுக்கப்புறமா நமக்கு ட்ரிப் இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம நல்ல லேண்டை ஓட்டி நல்ல பொல பொலப்பு தன்மையோடு வச்சுட்டு அதுக்கப்புறம் ட்ரிப்பு போடுறது இருக்குது. அதுக்கப்புறமா செடி இருக்குது. ஸோ செடிக்கு வந்து கண்டிப்பாக ஒரு செடி வந்து இருபது ரூபா, பதினஞ்சு ரூபாயிலேருந்து இருபது ரூபா இந்த ரேஞ்ச் வந்துடுது அப்படின்னா நம்ம லாட்டை வாங்கும் போது கண்டிப்பாக குறைச்சி தான் கொடுப்பாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு ஏக்கருக்கு முப்பதாயிரம் பிளான்ட் தேவைப்படுது அப்படி பார்த்திங்கன்னா இதுக்கு ஒரு ஆறு லட்ச ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண மாதிரி இருக்கும். மோஸ்ட்லி நமக்கு ஒரு நல்ல வருமானம் கொடுக்கக்கூடிய ஒரு பயிராக தான் இருக்குங்க. நிறைய பேர் பண்ணுறதை விட கம்மி பேர் தான் இதை பண்ணிகிட்ருக்காங்க. ஏன் அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட் அதிகம், ஒர்க்குமே இதில் அந்த அளவுக்கு இருக்குது. அதனால தான் அப்படி பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு நமக்கு முந்நூற்றம்பதுலேருந்து நானூறு பஞ்ச் கிடைக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு நல்ல வருமானம் கிடைக்கும். ஆவரேஜாக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நூறுரூபா போனாலுமே மு முந்நூற்றம்பது கட்டு கிடைச்சாலுமே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு முந்நூற்றம்பது கெட் கட்டு கிடைச்சாலுமே முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் நமக்கு கிடைக்குங்க. இப்படி பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மாதத்துக்கு அஞ்சு ஆறு லட்ச ரூபாய் நமக்கு கைக்கு கிடைக்கும். நம்ம எல்லாமே அக்யூரேட்டாக சொல்ல முடியாதுங்க. பயிர் பக்குவப்படுத்தி யார் வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு இந்த லாபம் கிடைக்கும். ஆனால் எல்லா நேரங்கள்லையும் இதே ரேட் கிடைக்குமா அப்படின்னா கிடைக்காது. இன்றைக்கி மார்க்கெட் ரேட் வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தம்பது, இரநூத்தி எண்பது, முந்நூறு இந்த மாதிரி போயிட்டுருக்கு. ஆனால் ஒரு சில நேரங்களில் டவுன் ஆகும், ஒரு சில நேரங்களில் ரேட் அதிகமாக போகும்.
ஒரு பஞ்சு நூறுரூபா போயிடுச்சு அப்படின்னா நமக்கு வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நமக்கு வருமானம் கிடைக்கும்.
ஃபங்க்ஷனு அப்புறமா இந்த மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா இந்த மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு இந்த பிளான்ஸுடைய ரேட் நல்லாவே ரேட் இருக்கும்.
மா ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நாற்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் வருமானம் கிடைக்கும். ஆனால் எப்போவுமே நூறுரூபா தான் போகுமா அப்படின்னா கண்டிப்பாக சொல்ல முடியாது.
பார்த்திங்கன்னா ஒரு சில பேர் வந்து இந்த டைரெக்டாக ஃபார்ம் ஹவுஸில் போயிட்டு வாங்கிட்டு போயிட்டு இருக்கக்கூடிய லோக்கல்ஸில் பூ விற்கிறவங்கக்கிட்ட கூட கொடுத்து ஒரு நல்ல வருமானம் பார்க்கலாம்.
ஒரு நாள் முப்பதும் போகலாம், ஒரு நாள் அறுபதும் போகலாம், ஒரு நாள் இரநூத்தம்பதுலேருந்து முந்நூறு கூட போகலாம். இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பஞ்சுக்கு இருபது பூக்கள்னு சொல்லுவாங்க ஒரு கட்டுக்கு.
நமக்கு நிறைய ரிட்டர்ன் இல்லாமல் தினமும் ஒரு வருவாயை தரக்கூடிய பயிராக வேணும் அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு விருப்பமாக இருந்ததுன்னா நீங்கள் தளி, தேன்கனிக்கோட்டை, அப்புறம் ஒசூர், அப்புறமா உத்தனப்பள்ளி, இங்கே எல்லாமே ஃபார்ம்ஸ் இருக்குது.
ஆனால் இன்றைக்கி மார்க்கெட் ரேட் இரநூத்தி முப்பதுலேருந்து இரநூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குங்க. பார்த்திங்கன்னா ரொம்பவே இந்த கேப்பு போட காரணம் எதுக்கு அப்படின்னு நீங்கள் மோஸ்ட்லி தெரிஞ்சுக்கணும்.
நீங்கள் கெலமங்கலம், இங்கே நாலு ஏரியா மட்டும் நீங்கள் ஒவ்வொரு ஃபார்மாக சுற்றுனீங்க அப்படின்னா ஒரு சில பேர் பூக்கள் தருவாங்க.
ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருப்போம், பட் இருந்தாலும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
நீங்கள் ரெகுலராக எடுக்கிற மாதிரி அப்படின்னா நீங்கள் இந்த இதுலேயும் ஒரு நல்ல லாபம் பார்க்கலாம்.
கேப்பு போட காரணம் பூச்சி தாக்குதல் இருக்காமல் இருக்கிறதுக்காக தான் யூஸ் பண்ணுறது.
ஒரு கட்டுக்கு நீங்கள் ஒரு முப்பதுலேருந்து நாற்பது ரூபா வருமானம் வர மாதிரி எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு உங்களுக்கு பெட்ரோல் செலவு இதெல்லாம் பார்த்துட்டு ஒரு நல்ல வருமானம் வர மாதிரி நீங்களும் பார்த்துக்கலாம்.
மோஸ்ட்லி மொட்டுக்கள் வச்சு அஞ்சுலேருந்து ஆறாவது நாளே இந்த கேப்பை வந்து பயன்படுத்துவாங்க. ஆட்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு நாலுலேருந்து நமக்கு அஞ்சு பேர் தேவைப்படுங்க.
இது மெயின்டெனன்ஸ் எப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணுலேருந்து அஞ்சு நாளைக்கு ஒரு டைம் த்ரிப்ஸ் மைட்ஸ் இந்த மாதிரியான பிரச்சனை கண்டிப்பாக வரும்.
எதுக்காக அப்படின்னா நம்ம செடிக்கு உரம் வைக்கிறதாகட்டும், அப்புறமா செடிக்கு அப்புறம் பூ கட் பண்ணுறதாகட்டும், அதுக்கப்புறம் தண்ணி கொடுக்குறதாகட்டும், இந்த மாதிரியான வேலை என்ன.
அதை வந்து நம்ம சரியான முறையில் பராமரித்து செடியை கொண்டு போனோம் அப்படின்னா அஞ்சு வருஷம் வரைக்கும் இந்த பயிர் பண்ணலாம். நமக்கு மாதத்துக்கு அஞ்சு லட்ச ரூபா கிடைச்சாலுமே வருஷத்துக்கு நமக்கு வந்து அறுபது லட்ச ரூபா கிடைக்கும். ஸோ அதனால் இந்த பயிரை நீங்கள் கரெக்டாக பண்ணும்போது நல்ல லாபம் கிடைக்கும். முதல் வருடமானது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நல்ல வருடமாக இருக்குமா அப்படின்னு சொல்ல முடியாது. கண்டிப்பாக கஷ்டம் அதிகமாக இருக்கும். ப்ராஃபிட்டை விட கஷ்டம் அதிகமாக இருக்கும். ஒரு யூஸ்வல் வருமானம் வரும். அதுக்கப்புறம் ஒன் இயர் கழிஞ்சுது அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிடும். முதல் வருடமானது நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி தான் இருக்கும். அதனால் நீங்கள் பார்த்து இந்த பயிர் பண்ணி நல்ல லாபம் பெறத்துக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், மனமார்ந்த வாழ்த்துக்கள்ங்க. நீங்கள் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் தளி அப்புறம் கெலமங்கலம் சைடு ஃபார்ம்ஸ் இருக்குது. நீங்கள் நேரில் விசிட் பண்ணி பார்த்துட்டு என்ன மாதிரியான செலவு நடக்குது, எந்த மாதிரிலாம் பண்ணலாம் சார், எந்த மாதிரி பண்ணால் எந்த மாதிரியெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு அனுபவம் வாய்ந்தவங்ககிட்ட கேட்டுட்டு இந்த பயிர் பண்ணுறது ரொம்பவே உகந்தது. மோஸ்ட்லி நம்ம சொன்ன கிளைம நம்ம சொன்ன ஏரியாவில் இருக்கிறவங்க மட்டும்தான் ரோஸ் பண்ண முடியும். மற்ற இடத்துல நீங்கள் போட்டு பண்ணுறேன் அப்படின்னா, ரிஸ்க் எடுக்க தயாராக இருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பண்ணலாம், தப்பு இல்லை, ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா உங்ககிட்ட பணம் இருக்குது, நான் எல்லாமே என்னால் தாங்கி பிடிக்க முடியும் அப்படின்னா பண்ணலாங்க. ஒரு ஏன்னா ஒரு சில பேர் வந்து ரொம்பவே கஷ்டப்படுவோம். இதுவும் ஒரு கஷ்டத்தை ஏற்படுத்திடக்கூடாதுன்றதுக்காக தான், அந்த நோக்கத்துக்காக தான் இந்த பதிவில் நான் உங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான பதிவுகள் வந்து இனிமேல் ரெகுலராக கொடுத்துட்ருப்போம். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.